Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தை, உன் உள்ளத்தில் எப்பொழுதும் குழப்பம் வந்தாலும் நான் உள்ளிருக்கின்றேன் என்பதை நினைத்துக்கொள். உன் குழப்பம் அனைத்தும் தீரும் காலம் வந்துவிட்டது. இனி வரப்போகும் காலம் உனக்கு ஜபத்தை மட்டுமே கொடுக்கப் போகிறது. சந்தோஷமாகத்தான் இருப்பாய். இனி காலமெல்லாம் மகிழ்ச்சியாக இருப்பாய் என்பதை நான் பார்க்கத்தான் போகின்றேன். உன் குழப்பங்கள் எல்லாம் நிச்சயம் தீரும். வாழ்வில் நடக்கும் இன்ப துன்பங்களை உள்ளது உள்ளபடி ஏற்கும் மனப்பான்மையை முழுமையாக வளர்த்துக்கொள். எப்பொழுதும் விழுந்து கொண்டே இருக்கிறோமே என்று அறிவுகிலோ, காலையில் பூத்த மாலையில் வாடை விடுவோமே என்று மலர்களால் வருந்தவில்லை தான். நாம் வாழ்வதற்கு தேவையானவற்றதாக ஜீவனை நீயாக தேடுகிறாய், ஓடுகிறாய். ஒரு நாள் மட்டுமே பூத்தாலும் அப்பூக்கள் தான் இறைவனடி சேருகிறது. எனவே நான் அடிக்கடி கூறுவது, எதுவும் நிரந்தரமில்லை, எல்லாம் நன்மைக்கே என்று எடுத்துக்கொண்டு தான் ஆக வேண்டும். இவ்வுலகம் நம்மை எப்படி பார்க்குமோ என்றெல்லாம் வருந்தாதே. இங்குள்ளவர்களின் பார்வைகளுக்கு விளக்கம் அளிக்க முடியாது. சிலர் உன்னை திமிர் பிடித்தவர்கள், கெட்ட எண்ணம் உடையவர் என்று சிலர் உன்னை அற்புதமானவர், நல்லவர் என்று கூறுவார்கள். ஆனால் நீயோ யார் எதை கூறினாலும் உன் வாழ்வில் நேர்மையாகவும் உண்மையாகவும் மட்டும் இரு. உன் உழைப்பு என்றும் வீணாகாது. வாழ்க்கையில் முன்னேற வேண்டுமே. ஆனால் உன்னை பற்றிய மற்றவர்களின் மதி மதிப்பீடுகளில் இருந்து உன்னை மேம்படுத்த தேவையானதை மட்டும் எடுத்துக்கொள்ள வேண்டும். மற்றதை கவனத்தில் கூட வைத்து கொள்ளக்கூடாது. உனக்குள் தேவையற்ற வீண் சொற்களை மனதிலிருந்து அழித்துவிடு. அச்சொற்களை மனதில் தேக்கி வைத்து உன் வளர்ச்சிக்கு நீயே தடையாக இருக்காதே. அடிக்கடி இந்த விஷயங்களை நினைத்து குழ குழம்புவதை குழப்பிக்கொள்ளாதே. நான் எப்பொழுதும் உனக்கு வாக்காகவே கொடுத்து கொண்டிருக்கின்றேன். இப்பொழுது சத்திய வாக்காகவும் நான் உனக்கு வாக்குறுதியாகவும் கொடுக்கப் போகின்றேன். கவனமாக கேள். இந்த நொடி கூறுகிறேன், நான் உன்னை எப்பொழுதும் ஏமாற்ற மாட்டேன். நீ என்னிடம் ஏமாறவும் மாட்டாய். நீ என்னிடம் கேட்டது உனக்கு கிடைக்கும் என்று நான் உனக்கு வாக்குறுதி கொடுத்திருந்தால், சில அறிகுறிகள் நான் உனக்கு காண்பித்து இருந்தால் நிச்சயம் உனக்கு காண்பித்து இருந்தால் நிச்சயம் அந்த செயல் ஜெயமாகவே முடியும். கேட்டது கேட்டபடி உன்னிடத்தில் வந்து சேரும். இப்பொழுது உன் பயம் தீர்ந்து விட்டதல்லவா? இனி நிம்மதியாக இரு. உன் வாழ்க்கை என் பொறுப்பு. நம்பிக்கையோடு இரு. அனைத்தும் நல்லபடியாகவே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.